பணிப்பெண் சித்திரவதை வழக்கு, திமுக எம்எல்ஏ மகன் மருமகள் கைது. பணிப்பெண்ணை சித்திரவதை செய்த வழக்கில் பல்லாவரம் திமுக எம்எல்ஏ கருணாநிதியின் மகன் ஆண்டோ மதிவாணன் மற்றும் மருமகள் மெர்லினா ஆகியோரை தனிப்படை போலீசார் ஆந்திராவில் கைது செய்துள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டம் பல்லாவரம் திமுக எம்எல்ஏ கருணாநிதியின் மகன் ஆண்டோ மதிவாணனும் அவரது மனைவி மெர்லினாவும் தங்களது வீட்டில் பணிபுரிந்த 18 வயது பணிப்பெண்ணை அடித்து துன்புறுத்தியதாக வன்கொடுமை தடுப்புச் சட்டம் மற்றும் இந்திய தண்டனை சட்டத்தின் கீழ் நீலாங்கரை அனைத்து மகளிர் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். தலைமறைவாக உள்ள இருவரையும் பிடிக்க 3 தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. வழக்கு பதிவு செய்யப்பட்டது முதலே ஆண்டோ மதிவாணன் மற்றும் அவரது மனைவி மெர்லினா தலைமறைவாக இருந்து வந்தனர். இந்நிலையில் இருவரையும் தமிழக தனிப்படை போலீசார் ஆந்திரா அருகே கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டுள்ள இருவரையும் உடனடியாக சென்னைக்கு அழைத்து வரும் நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். சென்னை அழைத்து வரப்படும் இருவரிடமும் விசாரணை நடத்தி பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பின்னர் சிறையில் அடைக்க போலீசார் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே இந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட இளம் பெண்ணுக்கு இன்று காலையில் ராயம்பேட்டை அரசு மருத்துவமனையில் மருத்துவ சோதனைகள் செய்யப்பட்டது. பாதிக்கப்பட்ட இந்த பெண்ணிடம் அதிகாரிகள் ஏற்கனவே விசாரணையை தொடங்கியுள்ள நிலையில் திமுக எம்எல்ஏவின் மகன் மற்றும் மருமகள் ஆந்திரா அருகே போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். முன்னதாக ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருவரும் தாக்கல் செய்த மனுவை நேற்று விசாரித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சரணடையும் நாளிலேயே ஜாமீன் மனுவை பரிசீலித்து சட்டத்திற்குட்பட்டு நடவடிக்கை எடுக்க சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் உத்தரவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.